யார் யாரை நம்பி இருந்தோமோ அவங்க எல்லாம் நம்ம கைவிட்டுட்டாங்க. பணம் இல்லாதவன் வாழ்க்கை இன்பத்தின் ஒரு அணுவை கூட அனுபவிக்க முடியாது.
சரி, இவ்வளவு விவரமா பேசுற, நாய் கரண்ட மாதிரி பனியன் போட்டிருக்க.
நாய் தானே கரண்டுச்சு.
எப்போ?
காலையில ஒருத்தர் தேங்காய் உடைச்சாருங்க.
சரி,
அதை பொறுக்கிறதுல எனக்கு நாய்க்கு சரியான போட்டீங்க.
நாய் ஜெயிச்சிருச்சாக்க?
இல்லைங்க, நான் தானுங்க ஜெயிச்சேன். நாயை கொண்டு ஓட்டணுங்க.
அட பாவியே, நாயை போய் கொண்டிருக்கான் பாரு.
நாம முன்னுக்கு வரணும்னா அப்புறம் நாய் என்னங்க மனசு என்னங்க, ஏறி மிதிச்சு போயிட்டே இருக்க.
இந்த மாசம் 10ஆம் தேதி நல்லா இருக்குன்னு ஜோசியர் சொன்னார். முகூர்த்தம் அன்னைக்கே வச்சிடலாம்னு இருக்கேன்.
நான் அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் மேரேஜ் வச்சுக்கிட்டா எனக்கு பிடிக்காது. நான் பொண்ணோட கொஞ்ச நாளைக்கு பழகணும், முதல்ல லவ் பண்ணணும், அதுக்கு மேல மேரேஜ் பண்ணணும். அதுதான் ஃபாரின் டைப். நீங்க கூட சின்ன வயசுல லவ் பண்ணி இருப்பீங்க, ஆனா சொல்ல வைக்கப்படுறீங்க. நான் கொஞ்சம் போல்டா சொல்லுவேன், அவ்வளவுதான்.
சரி சரி, அதெல்லாம் என்னப்பா, நம்ம நாட்டுக்கு ஒத்து வர.
பேசாம எம்எல்ஏ ஆயிடு, எம்எல்ஏ ஆயிடு.
அதுக்கு பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கணும்.
ஏக்கா, அந்த கருமத்துக்கு படிப்பே தேவையில்லைக்கா.
என்ன சொல்ற நீ?
ஊர்ல நொண்டி நோசக்கா, வெந்தது வேகாது, பெட்டி கடையில கடன் சொன்னது, பீடியை கிள்ளி குடிச்சது, தந்த கடையில கருப்பட்டி திருடிட்டு கொண்டது, இந்த மொத்த கோபம் கிடக்குதா.